I B N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் Trump versus tariff. ஏன் Trump versus டாரிஃப்னு கேக்குறீங்களா? ரஷ்யாவோட ட்ரேட் செய்யற எல்லா நாடுகளுக்கும் Trump வரி மேல வரி விதிச்சுட்டு இருக்காரு. அந்த வகையில இந்தியாவுக்கு ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிச்ச நிலையில மேலும் கூடுதலா இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிச்சிருக்காரு. ஏன் இந்த வரினா, இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தான் கச்சா எண்ணெய் ஆகட்டும் ராணுவ உபகரணங்களா இருக்கட்டும் வாங்கிட்டு இருக்கு. இந்தியா ரஷ்யாவோட வர்த்தகம் வச்சுக்கிறதுனாலதான் ரஷ்யா உக்ரைன் மேல போர் செய்யுது. போர் செஞ்சு அங்க பல உயிர்களை பலி வாங்குது. அந்த பல உயிர்கள் மேல இந்தியாவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாததுனாலதான் இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரியானது விதிக்கப்படுதுன்னு Trump ஒரு மெசேஜ் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. ஆனா உலக அரசியல்ல கடந்த ஐம்பது ஆண்டுகளா மாறாத ஒரு விஷயம் அப்படின்னா ரஷ்யா மற்றும் இந்தியாவுடனான நட்புறவு தான். எந்த பிரச்சனையிலையும் இந்தியா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்றதும் ரஷ்யா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றதும் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஐம்பது சதவீதம் வரியானது எப்படி இந்தியாவை பாதிக்கும் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டா ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு நம்ம இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்னா இப்போ இந்த ஐம்பது சதவீதம் டாரிஃப் எப்படி இருக்கும்னா பத்து ரூபாய் பிளஸ் ஐந்து ரூபாய் டாரிஃப் மொத்தம் பதினைந்து ரூபாயாக இருக்கும். இந்தியா பொருள் யூஎஸ் மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்க இந்திய பொருளுக்கான மார்க்கெட் இருக்காது. இதனால இந்திய பொருளாதாரம் அடிவாங்கும். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்தியா யூஎஸோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. எப்படின்னா, ரஷ்யா கூட ட்ரேட் வச்சுக்கிற மற்ற நாடுகளுக்கு டாரிஃப் விதிக்கிற யூஎஸ் அவங்க மட்டும் அமெரிக்காவுக்கு தேவையான அணுசக்தி ஆயுதம் தயாரிக்கிறதுக்கான யுரேனியமா இருக்கட்டும், ஃபெர்டிலைசர்ஸா இருக்கட்டும், கெமிக்கல்ஸா இருக்கட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்குன்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டாவை எடுத்து யூஎஸ்ஏ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. இதனால இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் போட்டியானது நாளுக்கு நாள் அதிகரிச்சு வந்துட்டே இருக்கு. மேலும் இந்தியா ஒரு விஷயத்த முன்னிறுத்தி வச்சிருக்கு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிப்பாட்டிட்டா உலக நாடுகள்ல குளோபல் எனர்ஜி மார்க்கெட் ஸ்டெபிலிட்டி பாதிக்கப்படும்னு இந்தியா ஒரு பதிவை ஒண்ணு வச்சிருக்கு. இதற்கு மற்ற நாடோட வல்லுநர்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற நாடு வல்லுநர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிப்பாட்டிட்டா இந்தியாவை விட மேற்கு உலக நாடுகளும் அரபு நாடுகளும் தான் அதிக அளவுல பாதிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில Trump ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறாரு. வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புதினும் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த போவதாக ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம்.